பார்க்குறப்ப தான் செந்த கொட்டிட போகிறான் பச்சரிசியை அங்கேருந்து போய் வைப்போம் டேபிளில் பிச்சிடுவா. அப்படியே கொட்டுனுச்சு, அவ்வளோதான் வேலை முடிஞ்சுச்சு.
மழையில நனைஞ்சுக்கலாம்.
நோட் பண்ணுங்க எல்லாரும், பிரியாணி ரெசிபி நோட் பண்ணிட்டு சாப்பிட்ணும் எல்லாரும். நோட் பண்ணிட்டு அச்சோ இதெல்லாம் ஒரு பிரியாணியான்னு கேட்டுறக்கூடாது, சரியா? சுலை ஃபஸ்ட்டு நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. வீட்டில் ஆட்கள் இருக்கக்குள்ளே பிரியாணி ரெசிபி ட்ரை பண்ணீங்க செத்தீங்க. ஆள் இல்லாத நேரத்தில் ட்ரை பண்ணி நல்லா இல்லைன்னா தூக்கி குப்பையில் கொட்டிடணும், சரியா? ஷாக்கா நான் சாப்பிட 3 மணி ஆகும். 3 மணி ஆகுமா? நாங்கள் மட்டும் அதே 3 மணிக்கு மேலே கூட தாண்டலாம். இன்றைக்கி 1 மணிக்கு தான் அடுப்பே பற்ற வச்சுருக்கேன்.
மழையில போகணும்.
ஏன்டா மழையில் போனா அரிசியே அம்மா நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கோம், நீ ஏன்டா வெயிலில் மழையில் போகிற தங்கம் புள்ள கேட்குறியா? ஏன்டா வெளில போன?
சளி பிடிச்சிருக்குன்னா அதனால.
சளி பிடிச்சா மழையில் போனால் சளி சரியாயிடும், அது தெரியுமா உனக்கு? நான் உனக்கு எங்கே தெரிய போகுது? சப்பா நானும் மெசேஜ் கொடுக்கலையா? சுலைமான் ஷாக்கா பிரியாணினா நான் 4 மணி ஷாக்கா ஆயிருங்கா வாரது வேணா பாருங்க. பிரியாணினா 4 மணி ஆயிடுமா? எனக்கு பிரியாணி தான் ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும் உள்ளதுலேயே. மற்ற சாப்பாடு செஞ்சுங்களேன் ஒன்று ஒன்றா தனித்தனியாக டைம் எடுக்கும். குழம்பு வைக்கணும், அப்புறம் அதுக்கு ஒரு கூட்டு செய்யணும், பொரியல் செய்யணும், லேட்டாகும். பிரியாணியாக இருந்துச்சுங்களேன் மொத்தத்தையும் ஒரே இதுலையா கொட்டி விட்டு ஒரு தம் போட்டோம்னா வேலை முடிச்சு. என்னம்மா இன்னும் இப்படி கொட்டுறா? அது ஒரு கோப்பையில் வைமா. வை வை வை. பக்கத்தில் குட்டீஸுக்கு சாப்பாடும் தால்ச்சாவும் ஆகிட்டு இருக்கு.
உப்பு இங்கே கொண்டாந்து கொஞ்சம்.
இந்தா புடப்பா, நான் அங்கேயே வச்சிடுறேன், நீனே எடுத்துக்க. தக்காளி, மல்லி புதினா, பச்சை மிளகாலாம் கட் பண்ணி வச்சாச்சு. எல்லாம் ரெடியாகி வச்சுட்டு தான் சமைக்க போகணும். அப்போ தான் சமைக்க முடியும். வெங்காயம் ப்ரௌனிஸ் கலர் வரட்டும், அது வரைக்கும் ஆகட்டும். நம்ம அதில் மசாலா எடுத்து வச்சுக்கலாமா? பிரியாணி மசாலா எங்கடா அது அந்த கோப்பை? பிரியாணி மசாலா எப்பவும் வீட்டு மசாலா, இன்றைக்கி கடை மசாலா மாதிரி தெரியுது. வீட்டில் அரைச்சது தான். மஞ்சள், மிளகு, அப்புறம் பெருஞ்சீரகம், அப்புறம் சீரகம், அப்புறம் கரம் மசாலா, சரி கரம் மசாலா, பிரியாணி மசாலா. காதலுக்கு வேறு இல்லை சொல்லிக்கிற நன்றி சொல்ல ஆசையில்லை சொல்ல. ஆஃப் பண்ணிடுவா.
5 வந்துருச்சா?
4 வந்துச்சு.
எவ்வளோ வேகமாக
அவ்வளோதாவா வேகுது. லாஸ்ட்டாக மல்லிப்பொடி ஒரு 2 ஸ்பூன் போதுமில்லம்மா?
போதும்.
வச்சுரு வச்சு. ஆச்சா, பிரியாணி மசாலா ரெடிப்பா. மஞ்சள், ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, அப்புறம் வந்து வேற என்ன, மல்லித்தூள், பிரியாணி மசாலா, அவ்வளோதான். கரம் மசாலா எல்லாம் சேர்த்து ரெடி ஆயிருக்கு. ம்.